ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக ஹெல்த்தியாக நம்ம கெண்டை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பில்லு கெண்டை மீன் தான் நான் முக்கால் கிலோ கிட்டே எடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அளவும் கரெக்டாக இருக்கும். முக்கால் கிலோ மீனுக்கு இந்த மாதிரி அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கு. முள் தான் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அந்த மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், பத்தே பத்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம சேர்த்தே அரைச்சிடலாம். நம்ம தனித்தனியாக இதுலேயே போட வேணாம். இதெல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். குழம்பு ரொம்பவே திக்காக இருக்கும், ரொம்பவே சூப்பராக வாசனையாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முக்கால் கிலோ மீனுக்கு நான் அளவு சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய தேவைன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எண்ணெயில் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து தக்காளி அரைச்சதுனால நம்ம தனியாக சேர்க்க வேணாம். தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்தாச்சு, அதனால அந்த புளிப்பே போதும். நம்ம வந்து புளி ஊற்றுறப்ப அந்த புளிப்பு அளவு கரெக்டாக இருக்கும். அதனால தக்காளி வந்து நம்ம தனியாக சேர்த்து எதுவும் வதக்க வேணாம். இதில் நம்ம உப்பெல்லாம் சேர்த்து வதக்க வேணாம். இதுவே சூப்பராக வதங்கிரும். நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டி விடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக வந்து வதங்கி வந்துடும். இந்த பாருங்கள், தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நம்ம இதிலேயே சேர்த்துடலாம். வெங்காயம், பூண்டு எல்லாமே சூப்பராக வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் தனியாக நீங்கள் எப்படி சேர்ப்பீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டும் கலந்து அரைச்சதான் சேர்த்துருக்கேன். காரம் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து முக்கால் கிலோ அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து நிறையா சேர்த்தாலோ அல்லது கம்மியாக சேர்த்தாலோ அதுக்கு தக்கன வந்து நம்ம நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வந்து இந்த பொடியை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது. இல்லை நம்ம வந்து தண்ணி கரைச்சிட்டு நம்ம வந்து போட்டோம்னா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் வரும் பொடியில். அதனால நம்ம எண்ணெயிலே சேர்த்து வதக்கிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்புமே தனி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு புளி சேர்த்துக்கோங்க. மாங்காய் இருந்தாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கலை. ஆனால் மாங்காய் இருந்தால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இந்த அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சிட்டோம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டே மீனை போட்டுற வேணாம். நல்லா கொதித்து வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துடலாம். இந்த பாருங்கள், இந்த அளவு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு அதுலேயுமே எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம வந்து முன்னாடியே மீனை சேர்த்து நம்ம கிண்டி விட்டோம்னா மீன் எல்லாமே உடஞ்சிரும். அந்தளவுக்கு இந்த பில்லு கெண்டை மீனுன்றதுனால அப்படி தான் இருக்கும். மற்ற மீன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. மற்ற மீன் நான் செஞ்சதும் கிடையாது. இந்த மீனுக்கு இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீனை சேர்த்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். நம்ம கிண்டிலாம் விட வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம்னா நல்லா அதுவே நல்லா வெந்து வந்துடும். இந்த பாருங்க, போட்ட வேகத்துக்கே நல்லா மீன் வெந்துருச்சு. வெந்து சிம்லேயே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் மல்லித்தழை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லாஸ்ட்டாக கட் பண்ணி போட்டுட்டு நம்ம மூடி வச்சிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியான மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.